பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். மீண்டும் வந்து உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னா இப்போ விவசாய காலங்கள் என்பதனால் அதிகமாக நம்ம வந்து நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ ப போட முடியலை. பயங்கரமான ஒர்க்கு, நம்மளுக்கு டைம் கிடைக்கல. இப்போ கூட மாலை நேரம் மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிது. இல்லைன்னா வயலில் தான் இருந்திருப்போம். ஓகே, இன்றைக்கி என்ன நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எப்போ இபிக்கு வந்து RTI பதிவு பண்ணேன்னு எனக்கே சரியாக ஞாபகம் இல்லை. பட் ஆனால் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து RTI பதிவு பண்ணேன். பட் ஆனால் என்ன கேட்டேங்கிறது எனக்கே மறந்துடுச்சு. ஆல்ரெடி ஒரு முக்கியமான ஒரு எங்கள் ஏரியாவில் வந்து எத்தனை பேருக்கு வந்து இந்த இணைப்பு கொடுத்துருப்பீங்க, ஆல்ரெடி வந்து புதிய இணைப்புகள் வந்து எத்தனை பேருக்கு மின் இணைப்பு கொடுத்துருக்கீங்க, அது சம்மந்தமாக தான் கேட்டேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பட் ஆனால் அது சம்மந்தமான வந்து பதில் எனக்கு ஏற்கனவே வந்துருச்சு. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு பதில் வந்திருக்கு. பட் ஆனால் அதுக்குள்ளே நிறைய பேப்பர்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இது என்ன அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா, மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம், ராமநாதபுரம் மின் பகிர்மான வட்டம், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்கு. ஓகே, நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம், என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஏடி கார்டு கூட இன்னும் நம்ம கொடுக்கல. நம்ம வயல் வயலுக்கு போனதுனால வீட்டில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் நாளைக்கு நம்ம இந்த ஏடி கார்டை கொடுத்துடலாம். ஓகே ஓகே நம்ம மேல்முறையீடு செஞ்சுருக்கோம். ஆல்ரெடி சரியாக பதிலுக்கு தரலைன்னு சொல்லி நம்ம அப்பீல் போயிருந்திருக்கோம். அந்த அப்பீலுக்கு வந்து நம்மளுக்கு கிடைச்ச பதில் தான் இது. யார் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, பொறியாளர் எஸ் சித்தி விநாயகமூர்த்தி வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. தங்களது தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு கீழான மனு தபால் மூலம் வந்து இந்த அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்ற நாள் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடேங்கப்பா, எப்போ நான் கூட இப்போ ரீசெண்டாக போட்டதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓகே, என்னன்னு பார்த்துக்கலாம். பார்வையில் கண்டுள்ள தங்களது தகவல் அறிவு உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு கீழ் பெறப்பட்ட மனுவில் கோரியுள்ள தகவல்கள் உதவி மின் பொறியாளர் விநியோகம் திருவாடனை அவர்களிடமிருந்து அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்ற நாள் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்மளுடைய மனு நாள் ரெண்டாயிரம் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் இவங்கள்ட்டேருந்து கிடைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்னன்னு கேட்டு என்னன்னு பார்த்துடலாம்.
இனாம் ஒன்று மற்றும் ரெண்டுக்கான தகவல் என்ன? இனாம் ஒன்று ரெண்டுக்கான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி இருபத்தி ஏழு பார் மூணு குறிப்பிட்டுள்ள ஃபார்ம் ஒன்றின் படி ஒரு முனை மற்றும் மம் மும்முனை மின் இணைப்பு பெற கீழ்கண்ட தொடர்புடைய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். Okay, three phase two phase இந்த கரண்டை பெறுவதற்கு நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் இணைக்கப்பட வேண்டும் என்று நம்ம கேட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு சொல்கிறாங்க கீழே, விற்பனை பத்திரம், பகிர்வு பத்திரம், பரிசு தீர்வு, ஒதுக்கீடு கடிதம், கணினி பட்டா அல்லது வருவாய்த்துறை அதிகாரிகள் வழங்கிய உரிம சான்றிதழ் அல்லது நீதிமன்ற தீர்ப்பு அல்லது சமீபத்திய சொத்து வரி ரசீது போன்ற சான்றுகள் சான்றளிக்கப்பட்ட நகல்களாக வந்து நீங்கள் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். கூட்டு சொத்தினை பொறுத்தவரை சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் மற்றும் மேலே குறிப்பிட்ட மூலப்பத்திரம் மற்றும் இணை உரிமையாளரிடமிருந்து ஒப்புதல் கடிதம். ஒப்புதல் கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டால் கூடுதல் பாதுகாப்பு வைப்பு தொகை இழப்பீடு ஒப்பந்தம் பத்திரம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு, விண்ணப்பதாரர் உரிமையாளர் இல்லை என்றால் படிவம் அஞ்சில் உரிமையாளரிடமிருந்து ஒப்புதல் கடிதம் அல்லது படிவம் ஆறில் உள்ள ஆக்கிரமிப்பு மற்றும் இழப்பீடு ஒப்பந்த பத்திரம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி இருபத்தி ஒன்பது ஃபார் பதினொன்னின் படி மொத்த கட்டிடத்தின் பரப்பளவு தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சாரி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மற்றும் அதற்கு மிகாமல் மின் இணைப்பு விண்ணப்பங்களுக்கே கட்டிட வரைபட அனுமதி சான்றிதழ் தேவை என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலே தான் வந்து கட்டிட அனுமதிக்கான வரைபடம் தேவை. அதுக்கு கீழே வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கீழே கட்டின வீட்டுக்கு இந்த கட்டிட வரைபட அனுமதி தேவையில்லை, நீங்கள் மேலே சொன்ன ஆவணங்களை கொடுத்து நீங்கள் மின் இணைப்பு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இனம் மூணுக்கான தகவல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய மின் மின் இணைப்பிற்கு புதிய மின்கம்பம் அமைக்கும் பட்சத்தில் பொது பாதையில் அமைக்கும் மின்கம்பம் மற்றும் தளவாட பொருட்களுக்கு அதன் மதிப்பீட்டுத் தொகையின் மின்வாரியமும், பொது பாதை அல்லாத இடங்களில் அமைக்கும் மின்கம்பங்கள் மற்றும் தளவாட பொருட்கள் மின் இணைப்பு கோரும் விண்ணப்பதாரரே அந்த மதிப்பீட்டுத் தொகையை செலுத்த வேண்டும். விண்ணப்பதாரர் வந்து இணையத்தில், அதாவது வந்து இந்த மின்சாரத்திற்கான இணையதளத்தில் புதிய மின் இணைப்பிற்கான விண்ணப்ப பதிவு செய்ததனை தொடர்ந்து இடத்தின் கள ஆய்வு மேற்கொண்டு மதிப்பீடு தயார் செய்து தொகையினை செலுத்தும் பொருட்டு பணி மேற்கொள்ளப்படும். ஒரு பொதுவான இடத்திற்கு மின் கம்பங்கள் அமைச்சு அதை அந்த இணைப்பு கொண்டு போகிறது அப்படின்னா அதை கவர்மெண்ட்டு செய்யும். பட் ஆனால் ஒரு பட்டா நிலத்தில் ஒரு தனியார் தேவைப்படுது அப்படின்னா யார் பட்டா நிலத்தில் வந்து மின் இணைப்பு தேவைப்படுகிறாலோ அவங்க செலவு பண்ணி தான் மின் கம்பங்களை நடணும். நம்ம இதை ஒரு கொஸ்டினாக கேட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து பதில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அஞ்சுக்கான தகவல் என்ன அப்படின்னா, மனுதாரர் கோரும் விவரம் மற்றும் விண்ணப்பத்தின் தன்மை அடிப்படையில் அனுமதி அளிக்கும் ஏதுவாகும் சொல்லியிருக்காங்க. ஆறுக்கான தகவல், புதிய மின் இணைப்பு பெறுவதற்கு இணையதளம் மூலம் விண்ணப்ப பதிவு செய்து கட்டணம் செலுத்தி நிராகரிக்கப்படும் பட்சத்தில் எந்த வங்கி கணக்கில் இருந்து புதிய மின் இணைப்பு கோரி விண்ணப்ப பதிவு மற்றும் இதர கட்டணங்கள் செலுத்தப்பட்டதோ அதே வங்கி கணக்கில் கட்டணம் மின்வாரியம் மூலம் திரும்ப செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, யார் யார் புதிய மின் இணைப்பு பெற்றாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதில் வந்து எந்தெந்த டேட்டில் வந்து நம்ம சர்வீஸ் கொடுத்துருந்தாங்க பேர் வாரியாக வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான டீட்டெயிலை வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பக்கங்களை இணைச்சி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு புதிய மின் இணைப்பு கொடுத்தாங்க, எவ்வளவு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டது, ஸோ எந்த ஊரை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற டீட்டெயில் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் கேட்டிருந்தோம். ஸோ அதனால் அந்த தகவலை வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, மின்சாரத்துறைக்கு வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக போட்ட RTI இல்லை, அது ஏற்கனவே முன்னாடி நம்ம பதிவு பண்ண RTI, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டில் வந்து நம்ம பதிவு பண்ண RTI, அதற்கான பதிலை இப்போ அனுப்பியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மேல்முறையீடு போனோம், அந்த மேல்முறையீடுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆணையம் வரைக்கும் போயிருக்கோம். நம்ம ஆணையம் போயிருக்கோங்கிற தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட், பரவாயில்ல, இருந்தாலும் வந்து நம்ம கேட்ட அனைத்து தகவலுக்குமான பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்துங்க. புதிய மின் இணைப்பு பெற, அதாவது பார்த்திங்கன்னா அதாவது டூ பேஸ் த்ரீ பேஸ் பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம கேட்டிருந்தனால பதில் கொடுத்துருக்காங்க. அதே போல் மின்கம்பங்கள் வந்து தனியார் இடத்துல வந்து அமைக்கிறதுக்கு அந்த தனி நபர்கள் தான் நீங்கள் செலவு செய்யணும். அதே பொது இடம் அப்படிங்கிற போது அரசாங்கமே அதற்கான மதிப்பீடு வந்து செலவீடு செய்தும் செய்யும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சிங்கன்னா அந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணிவிட்டு இது பொது இடமா இல்லை தனியார் நிலமா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு அதுக்கான மதிப்பீடு, திட்ட மதிப்பீடை தயார் செய்து நம்ம வந்து மின்கம்பங்களை ஊன்றி மக்களுக்கான சேவைகளை செய்து கொடுப்போங்கிற மாதிரி மின்சாரத்துறை பதிவு நம்மளுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.